வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன சிறப்பு தலைப்புச் செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். விக்கிரவாண்டி சட்டசபை இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடும் என மருத்துவர் ராமதாஸ் அறிவித்துள்ள நிலையில் இந்த பிளானிங் தமிழக பாஜகவில் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராகுல் காந்தி மாவோயிஸ்டுகளைப் போல பேசுவதால் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் முதலீடு செய்வதற்கு ஒரு முறைக்கு 50 முறை யோசிப்பதாக பிரதமர் சாடியுள்ளார். உத்தரப்பிரதேசம் ஃபருகாபாத் தொகுதியில் இளைஞர் ஒருவர் மொத்தமாக 8 முறை பாஜகவுக்கு வாக்களித்த சம்பவத்தின் வீடியோ இணையத்தில் வைரலானதால் அந்த இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்ததாக அந்நாட்டு அரசு தரப்பு தகவல் தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடியும் பாஜகவும் இலவச திட்டங்களுக்கு எதிரானவர்கள் என்ற முதல்வர் ஸ்டாலினின் பொய் பிரச்சாரத்தை மக்கள் நம்பப்போவதில்லை என வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் பலியான நிலையில் இஸ்ரேல் நாட்டு உளவு அமைப்பான மொசாத்தின் பெயர் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. சென்னை ஈக்காட்டுத்தாங்கல் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே சாலையோரம் வசிக்கும் மக்கள் மீது அடையாளம் தெரியாத மர்ம நபர் வீசிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வீடுகளில் நாய் வளர்க்க உரிமம் பெறுவதைப் போல பறவைகளை வளர்ப்போரும் உரிய முறையில் பதிவு செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சிலந்தி ஆற்றில் கேரளம் தடுப்பணை கட்டி அமராவதி ஆற்றை அழிக்கும் சதியை தமிழக அரசு வேடிக்கை பார்ப்பதா என பாமக தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார். தாசில்தார் சரோஜாவுடன் சேர்ந்து ஆக்கிரமிப்பை அகற்றியதற்கு 3 லட்சம் லஞ்சம் வாங்கிய விவகாரத்தில் 2 போலீஸ்காரர்களை சஸ்பெண்ட் செய்து சென்னை கமிஷனர் அதிரடி உத்தரவு. ஈரான் அதிபர் ரைசி மற்றும் அவருடன் சென்ற 8 பேர் உயிரிழந்ததற்கு பிரதமர் மோடி இந்திய மக்கள் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் துடைப்பம் மூலம் ஆம் ஆத்மியை அழிக்க பாஜக முயற்சிப்பதாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் காங்கிரசின் சின்னத்திற்கும் நான் ஆம் ஆத்மியின் சின்னத்திற்கும் வாக்களிப்போம் என்று டெல்லியில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் ராகுல் காந்தி பேசியுள்ளார். இந்தியாவின் பிரதமராக ராகுல் காந்தி பதவியேற்பாரா என்ற கேள்விக்கு, இந்த தேர்தலை இந்திய கூட்டணியாக சந்திக்கிறோம், பிரதமர் யார் என்பதை இந்திய கூட்டணி தான் முடிவு செய்யும், யாராக இருந்தாலும் அவருக்கு ஆதரவு உண்டு என பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். நன்றி, வணக்கம்.